அம்மா இன்னைக்கு பாருங்களேன், நம்ம வீட்டில் வந்து இட்லி பொடி செய்வது எப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாருங்களேன் நாராயணா, இதுக்கான பொருட்கள் பாருங்கள். உளுந்தம்பருப்பு, இதோ காரத்துக்கு தகுந்த போல் மிளகாய், மிளகு கொஞ்சம், அப்புறம் பாருங்கள் இதோ நாராயணா இந்த இது பெருங்காயம், எள், கடலைப்பருப்பு, உப்பு, இந்த கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் நம்ம வறுத்து அரைச்சி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வறுக்க போகிறோம் பாருங்களேன். முதல்ல நம்ம வந்து இதோ கருவேப்பிலையை போட்டுக்கலாமா. எனக்கெல்லாம் கருவேப்பிலையை போட்டுட்டோம்னா கொஞ்சம் நிழலோட்டமாக காய வச்சுக்கோங்க. நான் எப்பொழுதுமே கருவேப்பிலை அதிகமாக தான்மா போடுவேன். பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அயன் சத்து, இரும்பு சத்து எல்லாமே இருக்குது, உடம்புக்கு நல்லது. நம்ம டைரெக்டாக சாப்பிட மாட்டோம்ல கருவேப்பிலையை, அதுக்காக கொஞ்சமாக போட மாட்டேன் இட்லி பொடிக்கு. எங்கள் இட்லி பொடி பார்த்திங்கன்னா பச்சை கலரில் தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது நல்லா உங்களுக்கு வந்து பிள்ளைங்களும் தொட்டு சாப்பிடுங்க. இது நீங்கள் இருக்கும், உடம்புக்கும் நல்லது, ஜீரண சக்தியை கொடுக்கும் எல்லாமே. இங்கே பாருங்களேன், நீங்கள் இதை சாதத்தில் கூட கொஞ்சம் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் நெய் ஊற்றியோ என்ன இதுன்னு பண்ணியோ சாப்பிட்டுக்கலாம். இந்த பாருங்க, இதை வறுத்துட்டேன். சும்மா நிழலோட்டமாக காய வச்சு வச்சுருந்தேன். இந்த பாருங்களேன், இதை வறுத்தாச்சு. இந்த பாருங்கள், வறுத்தந்த இதில் கொட்டிட்டேன். அடுத்தது பாருங்கள், இந்த இது பெருங்காயத்தை போட்டுக்குவோமே. பெருங்காயத்தை போட்டு வறுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் போட்டு, ஏன்னா அந்த எண்ணெயில் நெய் எண்ணெய் நிறையா ஊற்றக்கூடாதுமா இதுக்கு வறுக்கிறதுக்கு. அது வாசி இந்த உளுந்தம்பருப்பு அதிலே போட்டு வறுத்துக்கலாம். இந்த பாருங்க, பெருங்காயத்தை இதில் வறுத்துக்குவோம். ஆனால் பெருங்காயம் நல்லா கட்டி பெருங்காயம் இருக்குல்லம்மா, எல்ஜி பெருங்காயம் நிறையா போடுங்க, நல்லா வாசமாக இருக்கும் உங்களுக்கு. இந்த பாருங்க, நீங்கள் சாப்பாடு கூட இதை போட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்லாம். இந்த பாருங்க, பார்த்தீங்களா, நல்லா பொரிஞ்சிருச்சுங்களா. அடுத்தது இதோ நல்லா இருக்கு பாருங்க, குண்டு குண்டு குண்டாக அழகாக இருந்துருக்கு பாருங்க. இந்த இதில் போட்டுக்கிட்டேன். அடுத்தது வந்து பாருங்க, இந்த கடலைப்பருப்பு. அந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் இதுனால கூட எள்ளை போட்டுக்கலாம் நம்ம அதிலே. ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நேரம் நம்ம இது பண்ண முடியாது. இந்த பாருங்க, கடலைப்பருப்பு கொஞ்சம் செவந்து வரட்டும். வந்ததுக்கப்புறமே இந்த பாருங்க, இந்த மிளகு போட்டுக்கிட்டேன் அதுலேயே. தனித்தனியாக இதுனோம்னா லேட்டாகும், இது பொரிஞ்சிடுமா இதிலே. இந்த பாருங்க, நல்லா பொரிய சத்தம் கேட்கும் பாருங்க உங்களுக்கு. அடுத்தது மிளகாயும் இதுதான் உங்களுக்கு. இந்த பாருங்க, செவந்து வருதுங்களா, பொரியுங்க பாருங்க. எள்ளு அடுத்தது கொஞ்சம் எள்ளும் போட்டுக்கிட்டேன் பாருங்க. பொரியுதுங்களா எள்ளு?
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நே நேரத்துக்கு இருக்க முடியாது. ஒரு பெரிய சத்தம் கேட்குதுங்களா? பாருங்கள், எள்ளு இது எல்லாமே பொரியும். கொஞ்சம் இந்த கடலப்பருப்பு சேர்க்குற வரைக்கும். இப்போ இது இது பொரிய எல்லாமே எங்கே பாருங்க எல்லாம் சரியாக வந்துடும். பார்த்தீங்களா? பொரிய சத்தம் கேட்குதுங்களா அவங்களுக்கு? அதை வச்சு பயப்படாமல் போட்டுக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆ இந்த பாருங்க, இதை கொட்டிட்டேன், அவ்வளோதான். நமக்கு தனித்தனியாக லேட்டாகும். இதோ பாருங்க, அடுத்தது மிளகாய் போடுற பாருங்க, வர மிளகாய். அடுத்தது இந்த இதுதான். அப்புறம் இந்த ரெடி ஆகிடும் அஞ்சு நிமிஷத்தில். கொஞ்சம் செவந்து வரையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆ இந்த பாருங்க, வந்து வந்து நான் வந்துக்கோ நான் வந்துக்கோ உனக்கு. இந்த பாருங்க, இது இதை நல்லா செவக்க எடுத்துக்கணுமா. செவக்க எடுத்துட்டு எல்லாத்தையும் போட்டு உங்களுக்கு இப்போ மிக்சியில் போட்டு இந்த அரைச்சி காட்டுறேம்மா. அம்மா இங்கே பாருங்களேன், இப்போ வந்து இது பாருங்க நல்லா செவந்து வந்துச்சு. நிறைய எண்ணெய் ஊற்றக்கூடாதும்மா, லைட்டாக தான் ஊற்றணும். நல்லா இங்கே பாருங்க செவந்து பொன்னிறமாக வரணும். பாருங்க, நீங்கள் வந்து இந்த வெள்ளை உளுந்தம் பருப்பு நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா, கருப்பு உளுந்து கூட வாங்கி போட்டுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அது உடம்புக்கு நல்லதுமா, தோல் உளுந்தா நல்ல சத்தும் கூட. இங்கே பார்த்தீங்களா நல்லா செவந்து வருது பாருங்கள். நிறையா எண்ணெய் ஊற்றக்கூடாது. இந்த பாருங்க லைட்டாக ஊற்றி இந்த பாருங்கள் செவந்துருச்சுங்களா. இதை ஆற விட்டு நம்ம மிக்சியில் போட்டு இந்த உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த மிக்சியில் ஓடட்டும், ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு மிக்சியில் போட்டு எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். அந்த பொடியை பாருங்களேன் நாராயணா, பச்சை கலரில் இருக்கும். ஏன்னா இட்லி பொடி பார்த்தீங்கன்னா சிகப்பாக இருக்காது. ஏன்னா நிறைய கருவேப்பிலை சேர்க்குறோம்ல, அது ஒன்றும் சே நல்லதுதாம்மா, நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதோ பாருங்க, அவ்வளோதான். இந்த அப்புறம் நான் அந்த அரைச்சிட்டு காட்டுறேம்மா உங்களுக்கு, ஆறட்டும். அம்மா இங்கே பாருங்களேன், தூள் இட்லி பொடி ரெடி ஆகிடுச்சு. ஒரு அரைச்சிட்டேன். இந்த பாருங்க, இந்த தட்டில் கொட்டி காட்டுறேன் உங்களுக்கு. இது பார்த்தீங்களா கலர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, பச்சை பச்சேன்னு இருக்குங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வெறும் உளுந்தம்பருப்பு நம்ம ச நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன், நெஞ்சை கரிச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து இது பாருங்களேன், நமக்கு நிறையா வந்து கருவேப்பிலை பொடி போட்டிருக்கோம்லம்மா, அது வாசி உங்களுக்கு வந்து ஜீரண சக்தி கொடுக்கும், நல்லா செரிமானம் இருக்கும், நல்லா வந்து அந்த நெஞ்சு கரிக்காது, உங்களுக்கு உடம்புக்கு நல்லது. நம்ம சாதத்தில் கூட போட்டு இதை பாருங்க நல்லெண்ணெய் ஊற்றி பிணைஞ்சு சாப்பிடலாம், நெய் ஊற்றி பிணைஞ்சு சாப்பிடலாம். பாருங்கள், சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் நல்லதே. இங்கே பாருங்க, வாயில் போட்டு பார்க்குறேன் நாராயணா. ம் ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.